ஆஞ்சநேயர் கோயிலில் போயிட்டு வெத்தலை தீபமோ இல்லை வெத்தலை அவருக்கு மாலையாக சாத்தி ஆஞ்சநேயர் வணங்கிங்கம்மா, கண்டிப்பாக இது மாதிரி ப்ராப்ளம்ன்றது சார்ட் அவுட் ஆகிடும். அப்படி இல்லைன்னா விநாயகரை வந்து நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கலாம்.
ஓகே. புனிதா, ஹாய் சார், நான் சிம்ம ராசி, பூரம், பதினாறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி தொண்ணூத்தி ஏழு.
ம் மருத்துவ ம் ம் ம்
எனக்கு உடல் நலக்குறைவு இருந் இருந்துகிட்டே இருக்குன்றாங்க.
ம் ம் உடல்நல குறைவு கண்டினியூவாக இருந்துக்கிட்டே இருக்கு அவங்களுக்கு.
இருந்ததா இருக்கு, இருந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்றத ஸ்பெல்லிங் தப்பாயிடுச்சு.
ஓகே.
உடல் நலக்குறைவு இருந்துகிட்டே இருக்கு.
வாத கஷ்டம்னு ஒன்று இருக்குமா, அதை பண்ணிக்கிங்கம்மா. கண்டிப்பாக எப்படிப்பட்ட உடல் உபாதிகளாக இருந்தாலும் கண்டிப்பாக அது தீரும். அதில் நிறைய மிகப்பெரிய மாற்றம் இருக்கும்.
ஐயா நீங்களும் எல்லா எல்லாருக்கும் அந்த வாதம் ஏதோ சொல்றீங்க, அது என்னங்க அது?
ம் இல்லை, அது வந்து எல்லாருமே பொதுவாக பண்ணக்கூடிய ஒரு விஷயங்க வாத கஷ்டம்னு சொல்லிட்டு.
அது வந்து அது என்னங்க வாத? அது என்ன பண்ணுவோம்?
அது ஆக்சுவலி என்னன்னா, அது ஒவ்வொரு தெய்வத்தை வச்சு பண்ணக்கூடியது தான் அந்த வாத கஷ்டம்னு சொல்லுவாங்க.
சரி.
நம்ம உடம்புல வந்து ஒரு விதமான நெகட்டிவ் வைப்ஸ் எல்லார் உடம்புலையுமே இருக்கும்.
ம்.
சரிங்களா? அது கர்மாவா நீங்க எடுத்துக்கலாம், நீங்க செய்யற பாவ புண்ணிய கணக்காக எடுத்துக்கலாம், கண் மற்றவங்களோட கண் பார்வையாக எடுத்துக்கலாம்.
ம்.
ஏன்னா கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி எட்டு விதமான கண் திருஷ்டிகள் வந்து இருக்கு. சரிங்களா? அது வந்து எந்த விதத்துல நமக்கு வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி அதை கணக்கீடு கணக்கீடுன்றது வந்து பார்த்தீங்கன்னா துல்லியமாக பார்க்கும்போது தான் அது தெளிவாக தெரியும். சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த வாத கஷ்டம்ன்றது நம்ம கர்மாவையே சிறு அளவு வந்து அது போக்கக்கூடிய வல்லமைப்படுத்துறது தான் அந்த வாதகர்ஷண பரிகாரம்னு சொல்லுவாங்க. இந்த வாதகர்ஷண பரிகாரம் வந்து நம் உடலை நம்ம பிம்பமாக வச்சு பண்ணக்கூடிய விஷயம் தான் வாதகர்ஷணம்.
ஓ ஓ ஓ சரி. சங்கீதா, எங்க வீட்டுல ஏதாவது செய்வினை இருக்குதான்னு பார்த்து சொல்ல முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க.
ம் வணக்கம்மா. மருத்துவர் சார். ம் ம் ஓகே. இப்போ உங்கள் இல்லத்துலேயோ இல்லை நீங்களோ இருக்கும் இடத்துலையோ மஞ்சள் சார்ந்த, அதான் மஞ்சள் காம்பினேஷன் இல்லை ஆரஞ்சு காம்பினேஷன் இல்லை மஞ்சள் சம்மந்தப்பட்டது தான் நிறைய காட்டுது. அது மாதிரி சம்மந்தப்பட்டதில் உடைகளோ சுவர்களோ இருக்குங்களாமா? அப்படி இருந்துச்சு அப்படின்னா நிறையாவே பாதிப்புகள்ன்றது இருக்குமா.
ம் ம் சரி.
ம்
அடுத்து வெண்ணிலா பூர்ணம் பொன்றாம், வெண்ணிலா பொன்றாம் சார், ரிஷப ராசி, ரோஹிணி வெண்ணிலா, எனக்கு குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும்?
ம் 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 ரோஹிணி நட்சத்திரம். ம் குழந்தை பாக்கியம் இருக்குமா?
ம்.
ஆ முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக இருக்கு.
ம்.
ஓகே. இருக்குமா, நீங்க முயற்சி பண்ணலாம்.
அடுத்து சோமநாதன், வீடு கட்டும் யோகம் எப்போது வரும் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம். ம், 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 ம்.
சோமநாதன் பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஆறு முப்பது ஏஎம், ஈரோடு, சொந்த வீடு கட்டும் யோகம் எப்போது வரும் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம். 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 ஓகே. ஆறாம் மாசத்துல இருந்து முயற்சி பண்ணுங்க. வர வருடம் ஆறாம் மாசத்துக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக கைகூடும்.
சரிங்க. கவி கண்ணன், கவியரசி, ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பதினோரு இருபத்தி ஏழு பிஎம், மேரேஜ் எப்போ ஆகும்?
ம். ம். ம்.
லவ் மேரேஜா அரேஞ்சு மேரேஜா அப்படின்னு கேட்குறாங்க.
லவ் மேரேஜுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குமா?
ம்.
வாய்ப்புகள் இருக்கு.
அடுத்து சோமநாதன் எதை ஏற்கனவே கேட்டவர் தான்.
ம். ம்.
திருப்பியும் கடன் பிரச்சனை எல்லாம் எப்போது தீருங்க, சொந்த வீடு கட்டும் யோகம் எப்போ வருங்க?
ம்.
ஆனா ஐயா அந்த கேள்வி தான் அடிக்கடி கேட்கறேன்.
ம். சரி. ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், யோகம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன்.
ஆ.
முயற்சி பண்ணலாம். அது நாளும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அதை பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுங்க. ஓகே.
அடுத்து
Ajith Kumar Natarajan. Okay. Marriage எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் அஜிதா, உங்களுக்கு ராகுகேது தோஷம் இருக்குது அப்படின்னு. அதை நிவர்த்தி பண்ணுங்க. நிவர்த்தி பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம், நம்ம கோயிலுக்கு வரணும். ஏன்னா கிட்டத்தட்ட அந்த பையனுக்கு ரொம்ப வருடமாக மேரேஜ் தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது.
சரி.
நம்ம தான் ராகு தோஷம் பரிகாரம் பண்ணி வச்சிருந்தோம்.
ம்.
நாளைக்கு வந்து நிச்சயதார்த்த
வாவ்,
அழைப்புதல் வந்து கொடுத்துருக்காரு.
ஓகே, சூப்பருங்க. அடுத்து ஸ்டார் கேர்ள், என்னுடைய கணவர் இப்போ என்னோட எப்போ என்னோட இணைவார்?
ம். ம். ம்.
கணவர் வேறொரு உமனுடன் லிவிங் டுகெதரில் உள்ளார்.
சரி.
அவர் பிரிந்து எப்பொழுது என்னுடன் இணைவார்?
ம். ம்.
என்னோட ராசி விருச்சிகம், ஆஹ் அனிலம்னு போட்டிருக்கு.
ம். ஓகே. ஆமா, உங்களது ஏழாம் இடம் டைரக்டாகவே பாதிக்கப்பட்டிருக்குமா?
ஓ.
அதனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் எல்லாமே ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. சரி, ஓகே. பட்டீஸ்வரம் ஒரு தடவை போயிட்டு வந்துருங்கம்மா. கும்பகோணத்தில் இருக்கிற பட்டீஸ்வரம் போயிட்டு வந்துருங்க. கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். வேற ஏதாவது தனிப்பட்ட விருப்பத்தில் கேட்கணும்னா என்னோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த நம்பர் எடுத்து கனெக்ட் பண்ணிக்கலாம்.
அடுத்து ஹரிபாபு, மிதுனம் புனர்பூசம், பிஸ்னஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா, அது விருத்தி ஆகுமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
அப்புறம் வந்து ம். ம்.
ஹரிபாபு, மிதுனம் புனர்பூசம்.
மிதுனம் புனர்பூசம் ஹரிபாபு.
ம்
பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா, விருத்தி ஆகுமான்னு கேட்குறாங்க.
ம் ஓகே, விருத்தியாகவும் முயற்சி பண்ணுங்கம்மா. விருத்தியாகவும் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க.
இல்லைங்க, யாராச்சும் எதனா கேள்வி?
இல்லை இல்லை, மெசேஜ் வந்து ஓகே. ஜிகே பெயர் வந்து கோகுல், ஈரோடு ரெண்டு. முதல் கல்யாணம் டைவர்ஸ், இரண்டாவது திருமணம் அமையவில்லை, எட்டு வருடங்களாக முயற்சி செய்கிறேன், எப்போது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகே, ஏழாம் இடத்துல சூரியனோடையும் கேதுவோட சந்திப்பு அதில் இருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி ப்ராப்ளம்ன்றது ஏற்படுது. அதை கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணுங்க, சரிங்களா? இது பித்ரோட சாபமும் இருக்குது அதில் உங்களுதுல. நீங்கள் ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு வந்து நான் சொல்கிற பரிகாரத்தை பண்ணிக்கிங்க, கண்டிப்பாக மாற்றம் தேரும். நீங்கள் ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு வந்தோடனே எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு அடுத்தது என்ன பரிகாரம் நான் சொல்கிறேன், அதை பண்ணுங்க, சரிங்களா? கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். எதை நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஐயா, அந்த ஸ்டார் கேர்ள் அவங்க இவங்களுக்கு வர இப்பதான் சொன்னீங்க, இதுக்கு பட்டீஸ்வரம் போயிட்டு வாங்க.
ம் ம் ஆமாம்.
அவங்க இப்ப என்ன போடுறாங்கன்னா கோர்ட்ல கேஸ் போட்டுள்ளாராம், அது என்ன ஆகும் அப்படின்னு கேக்குறாங்க.
ம் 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 ஏன்னா உங்களுக்கு அதிகமான பிரிதல் தான் அதிகமாக இருக்கு அவங்களுக்கு, சரிங்களா?
ம்
அதனால தான் பட்டீஸ்வரம் போயிட்டு வர சொல்லியிருக்கேன்.
ம் ம்
ம் அப்புறம் வந்து சரவணன் குமார், மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம், கடன் எப்போது தீரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஆறு எண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எண்டில் உங்களுக்கு உங்கள் பிரச்சனைன்றது, கடன் பிரச்சனைன்றது கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வுன்றது ஏற்படும், சரிங்களா? விடாமல் வருடத்துக்கு ரெண்டு முறையாச்சும் உங்கள் குலதெய்வத்தை போய் வழிபடுங்க. அவங்களால மட்டும்தான் அவங்கள வந்து இந்த இக்கட்டான நிலையிலேருந்து கண்டிப்பாக கூப்பிட்டு வர முடியும்.
புனிதா, ஆறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, மீனம் ராசி, வீட்டுல சண்டை இருந்துகிட்டே இருக்குங்கய்யா.
ம். ம். ம், ம்.
நேம் வெங்கடாச்சலம், எனக்கும் ஒய்ஃபுக்கும் அப்படின்றார்.
ம். சரி. ஏன்னா இப்போ விரயசனி நடந்துட்டு இருக்கலாமா, அப்படிதாம்மா இருக்கும். இந்த வருடம் வரைக்கும் எப்படியாவது கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஓட்டிருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சுமூகமாகவே போவோம்மா. எதை நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஐயா வணக்கம், மகேஸ்வரன், பத்து பத்து ரெண்டாயிரத்தி ஏழு, கன்னி ராசி, கன்னி லக்னம், நட்சத்திரம் உத்திராட, வக்கீல் படிப்பு படிக்கலாமா ஐயா அப்படின்னு கேட்குறேன்.
ம். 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 கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க, படிக்கலாம்.
ஓகே. கவியரசி, ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, பதினோரு இருபத்தி ஏழு பிஎம், விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம், மேரேஜ் எப்போ ஆகும்?
ம். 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 ம்.
ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு வீட்டில், எப்போ சரியாகும் அப்படின்னு கேட்குறேன்.
ம். குடும்பத்துல கண்ணீரத்துக்கு முறைப்பாடு பில்லி சூனியாதி தோஷம் இருக்கு. அதனால தான் எல்லாமே தடங்கலாயிட்டு இருக்கு. அதை நிவர்த்தி பண்ணிருங்கய்யா. கண்டிப்பாக வரன்றது நல்லபடியாக கைகூடும். அப்புறம் வந்து ம்.
இப்போ இந்த கோர்ட் கோர்ட்டில் கேஸு இந்த பட்டிஷன் போயிட்டு வாங்க சொல்லிங்க, அவங்க திருப்பி அதை அவங்களுடைய இது சொல்லிடுறாங்க.
ம். ம். ம்.
எங்களுக்கு எனக்கு ரெண்டு டாட்டர் இருக்காங்க, அவங்க லைஃப் என்ன ஆகும்?
ம்.
இப்போ நீங்களும் பிரிஞ்சதுன்னு பற்றி சொல்லியிருக்கீங்க, ரெண்டு டாட்டர் இருக்காங்களா, அப்போ எப்படி?
ம். ம். ஏன்னா அவருக்கு வாழக்கூடிய அந்த எண்ணமே இல்லையே.
ஓ, அவங்க ஹஸ்பண்டுக்கு.
ஆமா, எண்ணமே இல்லையே.
ம்
வேற முகத்துல தானே இருக்காங்க.
ம் ம்
அதை அதை அந்த மனதை மாத்தணுன்றது
ஓ, இவங்க போகும்போது அந்த மாற்றம் அவருக்கு தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா மனமாற்றம்ன்றது ஏற்படும்.
சரி சரி. அங்கே ஏதாவது இது பண்ணணுமா இல்லை வெறும் போயிட்டு?
சரிங்களா? இல்லை, நீங்க போய் அம்மா போய் ராகு காலத்துல போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
Okay okay.
அப்புறம் வந்து ஐயா வணக்கம், நான் இலங்கையிலிருந்து பிறந்த ஆண்டு. ஓகே. பணத்தை நம்பி கொடுத்து ஏமாந்து விட்டேன், எப்போது திரும்பி கிடைக்கும் ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏன்னா இப்போதைக்கு நேரத்துக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைம்மா. அடுத்த வருடம் மூணாம் மாதத்துக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்கம்மா, கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பத்மாதேவி ஐயா, கோவிலில் பணம் எளிதாக முடிந்ததா? ஓகே. கோவில் ஐயா, கோவில் பயணம் எளிதாக முடிந்ததான்னு கேட்டிருக்காங்க.
பயணம் எளிதா.
நல்லபடியாக முடிஞ்சுமா. திருத்தணி திருத்தணி முருகனை மனதார வேண்டினோம் ஐயா. ஓகே, ரொம்ப சந்தோஷமா. ஐயா, ஒரு முறையாவது மருத்துவச்சி தாய் ஆலயம் வர வேண்டும் என்று. ஓகே, கண்டிப்பாக வாங்கம்மா, எப்போ வேணாலும் வரலாம்.
அம்மாவோட ஆசீர்வாதமும் அம்மாவோட அன்பும் என்றும் உங்களுக்கு வந்து கிடைக்குமா. எப்போனாலும் வந்து தரிசனம் பண்ணுங்க. நம்ம கோயில் வந்து அமாவாசைன்றது மிகப்பெரிய சிறப்பாக பிரத்யங்கிரா நிகம்பலா ஹோமமும் நடைபெறும். கண்டிப்பாக வந்து கூட கலந்துக்குங்கம்மா. சரிங்களா? பத்மாதேவி எந்த ஊர்லம்மா இருக்கீங்க? ம் ஓகே. ஆங்கிள் ட்ரிபிள் ஃபைவ் துலாம் ராசி, சித்திர நட்சத்திரம், சிம்ம லக்கணம், வயது நாற்பத்தி நாலு, பணம் கொடுத்து ஏமாந்து விட்டேன், எப்போது திரும்ப கிடைக்கும்? அதான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஒரு ஆல்ரெடி பதில் சொல்லியிருக்கேன். இப்போதைக்கு அவங்க கொடுக்க வேண்டிய யோகத்தில் இல்லாமல் தான் இருக்காங்க. கண்டிப்பாக அடுத்த வருடத்து மூணாம் மாதத்துக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்க. சரிங்களா?
ஏய், அந்த பணம் கொடுத்து ஏமாறுறவங்கள போன ஜென்மத்துல அவங்க மாதிரி இது பண்ணியிருப்பாங்களா இல்ல இவங்க கிட்டயே?
ம். அப்படி அப்படிலாம் கிடையாது. இப்போ இப்போதைக்கு நம்மளோட கிரக இல்லை இல்லை இப்போ இப்போதைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிரக நிலை வந்து இழக்கக்கூடிய கிரக நிலையாக இருந்துச்சு அப்படின்னா, நம்ம அந்த கம்பெனி நல்லா போயிட்டு இருந்தாலுமே நம்ம போய் இன்வெஸ்ட் பண்ணும்போது அது கண்டிப்பாக பாதிப்புல தான் கொடுக்கும்.
ஏன்னா பர்டிகுலரா ஓ ஓ ஓ இல்ல இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்துக்கிட்ட தான் ஏமாறும் அப்படின்னு எதனா ஒரு ரூல் இருக்கான்னு கேட்கறேன்.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு இருக்கு.
அதான் கேட்கறேன். ம் ம். அடுத்து பாண்டியன், எனக்கு சாமி வருது ஆனா பேச மாட்டேங்குது, அது எப்ப எங்க கூட பேசும், எப்ப என் கூட பேசும், அது ஆண் தெய்வமா இல்ல பெண் தெய்வமா ஐயா?
ம். ம், அது வாய்க்கட்டு. ம், அது வாய்க்கட்டு, அது ஆண் தெய்வம். ஆஹ் ஏன்னா அது வாய்க்கட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தாமதமாக தான் பேசுறதுக்கு முயற்சி பண்ணும். நீங்க வாய்க்கட்டை நிவர்த்தி பண்ணுங்க. அது உங்களுக்கு அந்த ஏஜோட கவுண்டிங்கும் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு மேட்ச் ஆகி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பேசுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் சந்தனராஜ் சாமி, ஆமா சந்தனராஜ் சுவாமி, இசக்கி அம்மன் கோவிலில் சொல்ற இசக்கி அம்மன் கோவிலில் சொல்றாங்க, செய் செய்வினைக்கு நிவர்த்தி ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று இசக்கி அம்மன் பார்த்து கொள்வார்கள் என்று சொல்றாங்க.
ம் ஐயா என்ன இன்னைக்கு லேட்டா வந்திருக்காரு.
ரொம்ப ப்ராப்ளமா எது வருவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஐயா சாமி கண்டிப்பா பார்த்துக்கும். அதுக்குள்ள முயற்சி நீங்க கண்டிப்பா எடுங்க. எடுத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றம்ன்றது இருக்கும். சரிங்களா? ம்
அடுத்து படிக்கலாம் ஐயா.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா சாமி பார்த்துக்கும் தான். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம பக்தி நிலையில இருக்கணும், அந்த அளவுக்கு வேண்டுதல் இருக்கணும். கண்டிப்பா தெய்வத்தை வந்து, ஏன்னா தெய்வமே உங்ககிட்ட கி கிட்ட வராத அளவுக்கு அது பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது தடங்கள்ன்றது ஏற்படும். சரிங்களா?
அவர் வந்து கவிதா கோவிந்தன், ஒரு பெண்ணை காதலித்தேன், இரண்டு பேரும் விரும்பினார்கள். ஓகே, இப்போது வேண்டாம் என்று பெண் சொல்லி இளம் பெண் ஓகே விட்டுவிட்டார். பேசல. ஈரோடு மாவட்டம், மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம், விருச்சிக லக்னம். ம். ஏன் உங்களுக்கு சனி ஒத்துழைக்கலையே? அது மேரேஜ் லெவலில் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே, கொஞ்சம் பார்த்துக்குங்கய்யா. சரிங்களா? மனசை வந்து ரொம்ப ஆசை வளர்த்துட்டு ஏமாந்துடாதீங்க. பத்மாதேவி நாகர்கோயில் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் பறவை, ஃப்ரெண்ட்ஸ் பறவை, ஓகே சாய், ஓகே ஓகே, குமாரி மாவட்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஜெகநாதம் ஜெகநாதன் தூத்துக்குடி. ஓகேம்மா, கேள்வி கேட்கலாம். ம்
ஐயா மாலதி முரளி ஐயா, ஜாதகம் அனுப்பி இருக்க, பார்த்துட்டீங்களா?
ம் ம் ம்
தோட்டம் விற்க முடியுமா ஐயா அப்படின்னு கேக்குறாங்க.
ம் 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 இல்லை, இன்னைக்கு நே நேரடியாக நிறைய பேர் வந்துட்டாங்க.
நீங்க வேற இப்ப பயணம் வேற போயிட்டு வந்திருக்கீங்க, அதனால.
அதனால இன்னைக்கு ஆன்லைன் ஜாதகம் ஒன்னே ஒன்று தான் நான் பார்த்தேன்.
ம். ஓ ஓ
அதனால மீதி இருக்கிறவங்களுக்கு யாருமே பார்க்க முடியாத சூழ்நிலை.
ம்.
ஏன்னா நேரடியாக, ஏன்னா ஊருக்கு போகிறதுனால நேரடியாக மக்கள் நிறைய பேர் வந்து இன்னைக்கு விட்டு விட்டா பார்த்த சூழ்நிலைகள் இருந்தது. அதனால கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு நான் பார்த்து சொல்லிடுறேன்.
ம்.
ஏன்னா நாளைக்கு விட்டுட்டோம் அப்படின்னா வியாழன் வெள்ளி வந்து அமாவாசை வேலைகள் இருக்குது. அதனால இந்த ரெண்டு நாள் கண்டிப்பாக ரொம்ப டைட் ஷெட்யூலாக மாறிடும்.
சரி.
அதனால அந்த தருணத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் பார்த்துட்டு சொல்கிறேன். சரிங்களா? ம்
அடுத்து இந்த பட்டீஸ்வரம் போக சொன்னீங்களேயா, நான் கேரளாவில் உள்ளேன், எவ்வளவு நாள் ஆகும்?
ம் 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 ம்
டிராவல் எப்படி ஒரு நாளா போயிட்டு வரலாம் முடியுமா?
கண்டிப்பா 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 போயிட்டு வரலாம்.
கேரளாவிலிருந்து கோவில் உள்ளதை நியர்பை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க.
ம்
நியர்பைனா நம்ம இதுதான் சொல்லி ஆகணும், கும்பகோணம்.
ம். அப்ப நீங்க வந்து நியர்பை போனா பட்டீஸ்வரம் போனீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்குமா? அப்ப இப்போ உடனே உங்களால போக முடியாத சூழ்நிலைகளை இருந்தீங்க அப்படின்னா சோட்டானிக்கரை போயிட்டு வந்துருங்க.
கேரளாவிலே. ஆ
சோட்டானிக்கரை போயிட்டு வாங்க.
சரி, சோட்டானிக்கரை அது அவங்களுக்கு பக்கமா இருக்குமாய்யா?
சோட்டானிக்கரை வந்து மேல், ஆமா, மேல் சோட்டானிக்கரை கீழ் சோட்டானிக்கரைன்னு இருக்கு இல்லையா?
ம்.
கீழ் பகவதி மேல் பகவதின்னு இருப்பாங்க.
ம்.
அந்த கீழ் பகவதி கிட்ட போயிட்டு ஆஹ் ரெண்டு பேர்ட்டுமே தரிசனம் பண்ணிட்டு சங்கல்பம் வச்சுட்டு வாங்கம்மா.
ம் ம்.
சரிங்களா? உங்க மனக்குறைகள் வந்து அங்க சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றம்ன்றது ஏற்படும்.
லதா ஐயா வணக்கம், என் உடல்நிலை அடிக்கடி சரியில்லாமல் போகிறது, என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம் ம் வணக்கம். ம் சரி. ம் ஓகே,
லதா உடல்நிலை.
இப்போ டைம் அப்படிதாம்மா இருக்கு, அதனால தான் அப்படி இருக்கு. சரிங்களா? எதை நினச்சும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கருடன் சம்பந்தப்பட்ட ஆலயத்துக்கு போயிட்டு வாங்கம்மா. பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய கருடன் சம்பந்தப்பட்ட விக்கிரகத்துக்கு போய் நீங்கள் பூஜை பண்ணிட்டு வாங்க, துளசி சாத்திட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் உடல்நிலை சம்பந்தப்பட்டது கேட்கும். அது இல்லாமல் அதே இடத்துல வந்து தன்வந்திரி இருந்தார் அப்படின்னா அவரையும் போய் வணங்குங்க. சரிங்களா? நெட்ல மந்திரம் இருக்கும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்தல சகஸ்தாய சர்வாமய விநாசனாய திரிலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமோ நமஹ அப்படின்னு சொல்லிட்டு மந்திரம் அந்த நெட்லேயே இருக்கும். ஆஹ் நீங்க அந்த மந்திரத்தை வந்து அங்க இருக்கிற தன்வந்திரிகிட்ட அந்த இடத்துல உட்காந்து பண்ணுங்க. இல்லை என்னால் இவ்வளோ பெரிய மந்திரம்லாம் சொல்ல முடியாது அப்படின்னீங்கன்னா எதை நினைச்சும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மூச்சை வந்து உள்ளடக்கி ஓம் நமோ பகவதே வாசுதேவாயன்னு சொல்லுங்கம்மா. சரிங்களா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஏன்னா உங்களுக்கு வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் இருக்கு. அதனால மூச்சை அடக்கி இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைன்றது தீரும். சரிங்களா?
அதான் கருடன் கோயில் கூட நாங்க இது கும்பகோணத்துல இருக்கு இல்லையா ஒண்ணு கருடன் வெளியில வர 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 அவங்களோட வெயிட் அதிகமாகுமே, அந்த கோயில் பேர் என்னங்க?
அஜித்குமார். ம் ம் ஆமா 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 ஆமா.
ஐயப்பன் கோயிலா என்ன?
இல்லை, உப்பிலியப்பன் கோயில் கிடையாது. அஜித்குமார் வந்து ஐயா எனக்கு உடல் அடிக்கடி இருக்கிறது ஐயா. ஓகே, தியானத்தில் இருக்கிறேன் ஐயா. எந்த கோரிக்கையும் முன் வைத்தது இல்லை. காளி உபாசனை செய்தேன். இப்போது தியானம் நோக்கி பயணிக்கிறேன் ஐயா. உடல் விற்கும் காரணம் ஐயா. அது என்னது, அது உடல் வெட்டும் காரணம் ஐயான்னு கேட்டிருக்கீங்க. அடிக்கடி வெட்டுகிறது, அது கொஞ்சம் தெளிவா கொடுங்க. ஓகே, நீ காலி
அதான் என் உடல் வெட்டுது, ஒருவேளை பிச்சு மாதிரி இருக்குமோ?
இல்லை, அது அஜித்குமார் கொஞ்சம் கரெக்டா தெளிவா சொல்லுங்க. உடல் கொஞ்சம் பாருங்க, கரெக்டா சொல்லுங்க.